இன்றைக்கு வந்து வாஸ்து நாள், ஸ்வர்ண கௌரி விரதம்னு சொல்லக்கூடிய ஒரு விரத நாள். வாஸ்து நாள் சொல்லும்போது இந்த நாளில் நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த வாஸ்து மனை பூஜை போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து இன்றைக்கு அந்த வேலையை வச்சுருப்பீங்க. அந்த கொஞ்சம் பேர் யாருன்னா, உங்களுக்குன்னு ஒரு ஜோதிடர் இருப்பார், உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு வாத்தியார் புரோகிதர் இருப்பார். அவங்க வந்து இந்த ஆடி மாதத்தில் கூட மனை பூஜை செய்யலாம், வாஸ்து பூஜை போடலாம், கிரக ஆரம்பம் செய்யலாம், கிரகங்கள் வீடெல்லாம் கட்ட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைய நாளில் இந்த பூஜையை வைத்திருப்பீர்கள். ஏனையவர்கள் இல்லை இல்லை ஆடி மாதம் இதெல்லாம் ஒன்றுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த நாளை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் இந்த மாதத்தில் தாராளமாக செய்யலாம். ஒரு ஆண்டில் எட்டு நாட்கள் வாஸ்து நாள் வரும். பன்னிரெண்டு தமிழ் மாதத்தில் எட்டு மாதங்கள் வரும். அதில் இந்த ஆடி மாதம் தாராளமாக செய்யலாம். அப்படி இன்றைக்கு வாஸ்து நாளாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு வந்து ஸ்வர்ண கௌரி விரதம் அப்படின்னா என்ன, அதனால் என்ன பண்ணணும், என்ன வழிபாடு, அதனோட மகத்துவம், பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த விரதம் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் இது போன்ற விரதம் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலும் இது போல் அம்பிகையை வழிபட வேண்டிய ஒரு அம்சம் இருக்கிறது. நிறைய பேருக்கு அது தெரியல. இந்த அம்பிகையை இந்த நாளில் வழிபட்டால் ஸ்வர்ணம்னா என்ன? ஸ்வர்ணம்னா தங்கம். அதுக்கு வந்து கனகம்னு ஒரு பேர் இருக்குது, காஞ்சனம்னு ஒரு பேர் இருக்குது, ஸ்வர்ணம்னு இருக்குது, நம்ம தங்கம்னு சொல்கிறோம், பொண்ணுன்னு சொல்கிறோம். அப்படியே இந்த தங்கத்திற்கு இவ்வளோ பெயர்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு ஸ்வர்ணம்ன்ற ஒரு ரூபத்தில் அம்பிகை அப்படியே ஸ்வர்ணம் போல் ஜொலிக்கக்கூடிய அந்த அம்பிகை, அவளை பார்த்தாலே நமக்கு வந்து அந்த அளவிற்கு ஒரு ஒரு மனசில் வந்து அமைதி கிடைச்சிரும். ஒரு குழந்தை எப்படி அம்மாவை போய் பார்க்கும்போது அந்த சந்தோஷம் அடையுது, அந்த அந்த கன்றுக்குட்டி வந்து எப்படி ஓடி பசுமாடு இடத்துல போகுது, அதுபோல் அந்த அம்பிகைன்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லோருக்கும் தாய். அவள் வந்து ஸ்வர்ணம் போல இருக்கிறா, ஸ்வர்ண கௌரியாக இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு அந்த அளவிற்கு வந்து இந்த நாள் வந்து அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. இதில் ஸ்வர்ணம் வேண்டி தங்கம் வேண்டி வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இந்த மகத்துவம்லாம் எதனால் வருகிறது அப்படின்னு கேட்கும்போது இது வந்து திருத்தியை திதியாக இருக்கிறதுனால வருகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய மூன்றாவது நாள், அந்த வளர்பிறை திருத்தியை நாள் வந்து இது போல் ஒரு வழிபாடு, விரதம், பூஜை செய்ய வேண்டியதாக இருக்கும். அது பெரும்பாலும் அம்பிகை சம்பந்தப்பட்டதாக இருக்கும். சித்திரை மாதத்தில் அக்ஷய திருத்தியைன்றது பெரும்பாலானவர்களுக்கு பிரசித்தம். அதுபோல் இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய திருத்தியை அன்றைக்கு அம்பிகைக்கான பூஜை இல்லத்தில் செய்வோம். ஆலயத்தில் விசேஷமாக அம்பாளை போய் நம்ம வழிபடுவோம். எல்லாரும் சேர்ந்து நவராத்திரி காலத்திலாம் எப்படி அம்பாளை வழிபடுறோம், இந்த ஆடி மாதத்தில் ஆடி பூர்வ நாளில் எப்படி அம்பாளுக்கு அலங்காரம் செய்து வழிபடுவோம், அதுபோல் வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அம்பிகை இடத்துல போய் என்ன வேணாலும் கிடைக்கும். ஸ்வர்ணம்னா தங்கம், தங்கம்னா தங்கம்னே எடுத்துக்கலாம். தங்கம் என் தங்கம்னு குழந்தைய கொஞ்சம் இல்லை, அப்போ குழந்தை வேணுமா, இந்த நாளில் வழிபாடு செய்யலாம்.
அப்படி அந்த திருத்தியைன்னு சொல்லக்கூடிய நாள் வந்து விசேஷமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை திருத்தியை நாள். அதனால் இந்த நாள் அம்பாளை வழிபடலாம். வாஸ்து நாளாக இருக்கிறது. வாஸ்து தோஷங்கள்லாம் போகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த நாளை யாரெல்லாம் கிரக ஆரம்பம் செய்கிறோமோ அதெல்லாம் நல்லபடியாக சீக்கிரமாக மேலெழும்பி வரணும், இந்த கிரக பிரவேசம் வந்து பண்ணக்கூடிய யோகமானது பாக்கியமானது கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணலாம்.